அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் கந்தன் அலங்காரம் நாற்பத்தி ஒன்பதாவது பாடல். சூரில் கிரியில் கதிர்வேல் எறிந்தவன் தொண்டர் குழாம் சாரில் கதியின்றி வேறில்லை காண் தண்டு தாவடி போய் தேரில் கரியில் பரியில் திரிபவர் செல்வமெல்லாம் நீரில் பொறியில் என அறியாத பாவி நெடுநெஞ்சமே. விளக்க உரை. சூரில் கிரியில் கதிர்வேல் எறிந்தவன் தொண்டர் குழாம். முருகன் என்பது சூரபத்மன் என்ற அரக்கனை அழித்தவன். அவனை ஆட்கொள்ள கிரிசங்கர் சென்றவன். அவனை உண்மையுடன் அடிபணியும் பக்தர்களின் குழுவை சேர்ந்தால்தான் வாழ்க்கைக்கு அர்த்தம் உண்டு. முருகனை நம்பி வாழும் நல்லவர்கள் கூடும் இடமே நமக்கு பயனுள்ள இடம். சாரில் கதியின்றி வேறில்லை காண் தண்டு தாவடி போய். அந்த முருகன் பக்தர்களின் சாயலோடு சேர்வதுதான் வாழ்க்கையின் உண்மையான வழி. அதை விட்டுவிட்டு எதையோ நாடி பயனற்ற வழிகளில் அலையாதே. மறந்து போய்க்கொண்டு வெறுமன ஓடிக்கொண்டிருக்கிறாய், அது பயனற்றது. தேரில் கரியில் பரியில் திரிபவர் செல்வமெல்லாம் தேரில் யானையில் குதிரையில் சவாரி செய்து வளமாக வாழும் ஜனங்களின் எல்லா செல்வமும் அவர்கள் ஆடம்பரமும் மிகைப்படியானது போல தோன்றினாலும் நீரில் பொறியில் என அறியாத பாவி நெடிநெஞ்சமே, அவை நீர் போல வீணாக கழிந்துவிடும் என்பது தெரியாத என் மனமே, நீ உணர்ச்சியில்லாத பாவி. நிஜ வாழ்க்கை என்னவென்றே நீ அறியாதாய். உலக வாழ்வின் செல்வம் நிலைத்ததல்ல, முருகன் அருள்தான் உண்மையான செல்வம். அதை விட்டு பிறவி பூச்சியில் சிக்கிக் கொள்வது பாவமே. முருகனை அடைவதே வாழ்க்கையின் உண்மை நோக்கம். உலகத்தில் உள்ள செல்வமும் ஆடம்பரமும் எல்லாம் கெடும், நீர் போல் போய்விடும். அதை உணராமல் பாழான விருப்பங்களை நாடும் என் மனம், நீ பாவியாக இருக்கிறாய். முருகனை வழிபடும் நல்லோருடன் சேர்ந்து அவரை பற்றிய தேடலிலே வாழ்க்கையை செலுத்து. எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.